Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சௌ சௌ குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க, டிலே பண்ணாமல் இந்த சூப்பரான சௌ சௌ குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். நான் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 2 வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் கொஞ்சம் இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். நான் வந்து குட்டி குட்டியாக இருக்கிற பெரிய வெங்காயத்தை யூஸ் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கி. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை வந்துட்டு வடைச்சட்டியில் சேர்த்திக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துனோம்னா குழம்பு வந்து நல்லா ஒரு மாதிரி சேர்ந்த மாதிரி வரும், அதுக்காக தான். இப்போ இதை வந்து செவந்து வர வரைக்கும் நம்ம வதக்கிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மிதமான ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கியிருக்கோம். நல்லா செவந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு செவந்து வதங்கணும். இப்போ இதில் வந்துட்டு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்திக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அதையே சேர்த்திக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு மிளகாய் பொடி, அதை சேர்த்திக்கிட்டிங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். தனித்தனியாக அப்படி சேர்த்தாம. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த ஃப்ளேமை நல்லா லோ பண்ணி வச்சுட்டு இந்த சூட்லேயே லைட்டாக பரட்டி விடுங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் பரட்டி விடுங்க. இப்போ ஃப்ளேம் கண்டிப்பாக லோவில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இல்லை தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா நைஸான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு பெரிய சௌச்சௌவில் பாதி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பாதியை தான் நம்ம இந்த குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்துட்டு இந்த உள்ளே இருக்கிற இந்த விதையும் நம்ம நீக்கிடணும், ப்ளஸ் இந்த தோலையும் நம்ம வந்துட்டு நீக்கிடணும். இப்போ இதை வந்துட்டு பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தோலை வந்துட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த தோலை நம்ம வந்துட்டு பீல் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த நடுப்பகுதியில் கொஞ்சம் இந்த விதையோட இது இருக்கும், அதையும் எடுத்துருங்க. தோல் வந்து சீவாமல் இருக்குள்ள அதையும் இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி நடுவில் இருக்கிற விதை அந்த தோல் எல்லாத்தையுமே நல்லா நீக்கியாச்சு. இப்போ இதை நம்ம தேவையான சைஸுக்கு வெட்டிக்கலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ சௌச்சௌ வெட்டி ரெடியாக இருக்குது. இது இருக்கட்டும். இது கூடவே தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு 2 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாட்டில் வெட்டி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன். கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
இந்த வெங்காயம் லேசாக செவந்துருச்சு. இப்போது நம்ம இதில் வெட்டி வச்சுருக்கிற இந்த சௌ சௌ சேர்த்திக்கலாம். இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க இந்த எண்ணெயிலேயே. ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இப்போ மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த மாதிரி திக்னஸில் வேணுமோ அந்த அளவுக்கு, ப்ளஸ் இந்த காய் வேகணும் அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம், பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம்னால குழம்பு திக்காகும். அதனால் தேவையான அளவுக்கு பார்த்து தண்ணி சேர்த்திக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா ஃப்ளேமை லோ பண்ணி வச்சு மூடி போட்டு நம்ம இதை ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக விட போகிறோம். பாருங்கள், குழம்பு வந்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன செய்யலான்னா ஃப்ளேமை நல்லா லோ பண்ணி வச்சுருங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு 6 நிமிஷம் இது இப்படியே வேகட்டும் லோ ஃப்ளேமில். இந்த காய் வந்து நல்லா சாஃப்டாக வேகணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்துட்டு வேக வச்சுக்க போகிறோம். இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆச்சு. நம்ம காயெல்லாம் போட்டு மசாலா ஊற்றி வச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், கிரேவி வந்து திக்காயிருச்சு கொஞ்சம். காய் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு நல்லா சாஃப்டாக வெந்தால் பிடிக்கும், ஒரு சிலர் கொஞ்சம் க்ரன்ச்சோடு இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்துட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு காய். பாருங்கள், சாஃப்டாக வெந்துருச்சு. குழம்போட கன்சிஸ்டன்சியுமே உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். தண்ணியாவோ இல்லை திக்காவோ. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட சௌ சௌ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இது வந்துட்டு இட்லி, தோசை, சாதம்னு எது கூட வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.